அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு ஹெல்த்தியாக உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு இதை மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். ஒரு கப்பு பச்சை பயிரை நல்லா அப்படியே பொன் செவக்க வறுத்து விட்டு ஒன்று போல் வறுக்கணுங்க. நல்லா வறுத்து இதை ஒரு தட்டில் போட்டு ஆற விட்டுறணும். நல்லா ஆற விட்டுட்டு இதை ஒரு ரெண்டு மூணு டைம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடணும். ஏன்னா மண் தூசெல்லாம் இருக்கும். நல்லா கழுவிட்டு நம்ம மிக்சி கப்பில் இதை சேர்த்துடணும். பச்சை பயிறு எடுத்த கப்புலேயே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலையும் ஒரு கப்பு சேர்த்து கொஞ்சமாக பிஸ்தா, மூணு முந்திரி, பாதாம் ஊற வச்சதை உரிச்சிட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நீங்கள் வந்து பாதாம் பிஸ்தா அதெல்லாம் இல்லைனாலும் நார்மலாக இதை மட்டுமே நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு ஜல்லி வச்சு நல்லா வடிகட்டி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு இதையும் வந்து நம்ம திரும்பியும் போட்டு நான் இதை வந்து ஒரு மூணு டைமாக போட்டு எடுத்து நல்லா அடித்து விட்டு எடுத்து தான் இதை வடிகட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த சக்கையை பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு பண்ண வேண்டியில்லை. நம்ம வந்து குளிக்கும்போது இந்த கைக்கு ஃபேஸுக்கு காலுக்கெலாம் போட்டு குளித்தோம்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும், நல்லா பார்க்கறதுக்கு. இது அது மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை ரெண்டாவது டைமும் இந்த பாலை நல்லா வடிகட்டிட்டு இதில் நாட்டு சர்க்கரை தான் நான் சேர்த்துருக்கேன். இதுதான் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்க ஒரு ஐஸ் கியூப் ஒரு அஞ்சாறை போட்டு அதையும் சேர்த்துட்டு ஊற வச்ச பாதாம் பிசினி இதை வந்து நைட்டே ஊற வச்சுக்கிங்க. சப்ஜா விதை வந்து ஒரு நம்ம செய்யறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சாவே போதும், அது நல்லா ஊறி வந்துடும். இது இன்னும் ஜில்லுன்னு வேணும்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் கூட ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு. ஆனால் நான் ஐஸ் கியூப் போட்டதே நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது. இதை மாதிரி பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்கும் இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வெயில் நேரத்துக்கு அப்படியே வாங்கி குளு குளுன்னு குடிச்சிட்டு ஜம்முன்னு இருப்பாங்க. நாளை சந்திப்போம்.